Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிளகாய், தனியா, தேவையான பொருட்கள்னு சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம வெயிலில் கொட்டி நல்லா உணர்த்திக்குவோம். தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. மிளகு, சீரகம், பெருங்காயம் கட்டி, மஞ்சள் கட்டி, சோம்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வந்துட்டு நல்லா காஞ்சி வந்துடட்டும், உணர்ந்துடட்டும். வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு நம்ம எல்லா வகையான குழம்புக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காரக்குழம்பு, சாம்பார், கறி குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி அனைத்து வகையான குழம்புகளுக்கும் இந்த தூள் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நம்ம அரைச்சி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப நம்ம எடுத்துக்கலாம். இந்த இதுதான் குழம்பு மிளகாய்த்தூள் அரைக்கிற ஸ்டெப்பு. இது வந்து நீங்கள் வறுக்க தேவையில்லை, வெயிலில் காய வச்சாலே போதும். இந்த மாதிரி தனியாக ஒரு கண்டெய்னரில் எடுத்து யூஸ் பண்ணிக்க, மீதி வந்து தனியாக போட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் குழம்பு மிளகாய் தூள் ஸ்டெப்ஸ். ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.